நீங்க இதுல சைன் பண்ணி கொடுங்க சார், அப்பதான் செக் பாஸ் ஆகும்.
உயிரை வாங்காத போமா.
அறிவு இல்லாம மோதிரம் பாரு.
ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கே.
டே டே, எட மாதிரி நீ வந்துட்டடா. உனக்கு ஏத்த இடம் பக்கத்து தெருவுல பாய் விரிச்சு சோறு போடுறாங்க, அங்க போ.
நான் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கேன். ஆமா, இது காஜா டீ கடை தானே?
டேய் ஐயோ டேய், இது ரோஜா டிவிடா. ஆமா, உன் பேர் என்ன, உனக்கு என்ன வேணும்?
என் பேரு கண்ணாயிரம்.
கண்ணாயிரம்மா? எங்க கண்ணாடிய கழட்டு.
கண்ணாடிய கலட்டினா நீ பயந்துருவ.
ஏ
ஏன்னா எனக்கு கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாதவனுக்கு இங்க என்னடா வேலை?
நீ எடுக்கிற எல்லா சீரியல்லையும் நான் ஃபைட் மாஸ்டரா ஒர்க் பண்ணணும்னு ஆசை.
டேய், சீரியல்ல எவன்டா போயிட்டு வைக்கிற?
வைக்கணும், நீ வைக்கிற.
சரி வைக்கிறேன்டா. உனக்கு கடல் கண்ணனை தெரியுமா?
எனக்கு நாடோடி மன்னனைத்தான் தெரியும்.
ம், சாக்குவார் தங்கத்தை உனக்கு தெரியுமாடா?
<laughs> சூர்யா நடிச்ச சிங்கத்தை தான் தெரியும்.
டேய், நம்ம தளபதி தினேசவாச்சு தெரியுமாடா?
டீக்கடை சுரசை தான் தெரியும்.
டேய், சாண்டோ தெரியுமாடா?
எனக்கு போண்டாவை தாண்டா தெரியும்.
ம், டேய், எதை கேட்டாலும் ஏன்டா அப்படி ஏடா உடமாவே பேசிக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் விட்டீன்னா போடா வாடான்னு கூட சொல்லுவேன்.
எனக்கு வார கோவத்துக்கு உன் உயிரை எடுக்கிறேன்டா.
<laughs> அது உன்னால முடியாது.
ஏ
ஏன்னா நான் சத்து மூணு வருஷம்.
ஐயோ, இப்ப ஆவியெல்லாம் ரோஜா டிவிக்கு சார்ஜ் கேட்டு வந்தா அலையுதுலப்பா, நான் என்ன பண்ணுவேன்? ஹலோ, யாரு?
ஹலோ, நம்ம துபாயில இருந்து ஷேக் பேசுறோம்.
எது, துபாயில இருந்து ஷேக் பேசுறீங்களா?
ஆமா.
என்ன விஷயம் சார்?
நம்ம நாட்டுல ஒரு டிவி சேனல் ஆரம்பிக்கிறான்.
ஆரம்பிச்சுட்டா போச்சு.
அச்சா, அதுக்கு என்ன பேரு வைக்கலாம்?
என்ன சார், இப்ப எல்லா சேனலும் வந்துருச்சு. நம்ம ஒண்ணு செய்யலாம், ஆயில் சேனல் வைப்போம்.
ஓ அச்சா, சேனல்ಗೆ பகுத்தச்சா பகுத்தச்சா. சரி, நீ சம்பளமா என்ன பேமெண்ட் எதிர்பார்க்குது?
ஒண்ணு வேணாம் சார்.
உனக்கு துட்டு வேணாவா?
ஐயோ, நான் அந்த ஒண்ணு வேணும்னு சொல்லல சார். என் பேர்ல ஒரு அஞ்சு ஆயில் கிணறு எழுதி வச்சுட்டீங்கன்னா ரொம்ப வசதியா இருக்கும்.
ஓகே ஓகே, உனக்கு அஞ்சு ஆயில் கிணறு எழுதி வச்சிடுறேன்.
அப்படியா?
அக்ரிமெண்ட் போட்டுடலாமா?
போட்டுருங்க போட்டுருங்க. Okay okay.
ஹலோ
ஹலோ, நான் ஹாங்காங்ல இருந்து ஜாக்கி சான் பேசுறேன்.
எது சாய் சார் பேசுறீங்களா? சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
நீங்க உடனே ஹாங்காங் வாங்க.
அப்படியா? ஒரு நிமிஷம் சார். டேய், நம்ம மொட்டை மாடியில இருக்கிற ஹெலிகாப்டர் ஸ்டார்ட் பண்ண சொல்றா. சார் ஸ்டார்ட் பண்ணியாச்சு சார்.
பேசு மகனே பேசு.
ரெக்க சுத்துற சத்தம் கேக்குதா?
நம்ம பார்ட்னரா படம் பண்ணுவோம்.
பார்ட்னர்ஷிப் விஷயமா சார்? எப்பவுமே நம்ம சோழ பார்ட்னர் தான் சார். எயிட்டு கோடி தந்தீங்கன்னா ஓகே சார், இல்லைன்னா வரமாட்டேன், பாத்துக்கிறங்க.
சரி தந்துடுறேன், உடனே வாங்க.
Okay okay sir. டேய், பிசினஸ் பேசுற இடத்துல உனக்கு என்னடா வேலை?
யோ, ஒன்னால இங்க ஷூட்டிங்கே நின்னு போய் கிடக்கு.
போடா.
ஒரு நாள் எம்டி இல்லனா நீ பண்ற அலப்பற தாங்க முடியல. கழட்டியானா? யோ கழட்டி குடியா.
ஒரு நாள் எம்டியா கோட்டை போட்டு நடிக்க விடுறாங்களே, இவங்களுக்கு சின்னத்தனமா உள்ள இருக்கு.
இங்க என்ன நடக்குது?
ஆத்தாடி.
சார்.
சரிமா ரித்து, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். ஹே பிரேம், எங்க இருக்க?
ஆபீஸ்ல தான் sir.
Come to my room immediately.
Okay sir. Good morning sir.
இங்க என்ன நடக்குது? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
Sir
உன்ன மாதிரி ஆயிரம் பிரேம என்னால உருவாக்க முடியும்.
சார் நான் என்ன சார் பண்ணேன்?
எல்லாம் எனக்கு தெரியும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. Get lost from here. Get out.
Sir sir please sir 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 please sir, sorry sir.
You are dismissed now. Out.
Sir.
Get out.
Hello, இல்லைங்க, அவனை எம்டி வேலையை விட்டு தூக்கிட்டாரு.
Prem அங்க இருக்காரா?
இன்னமேல இங்க போன் பண்ணாதீங்க.
அவர்கிட்ட பேசுறதுக்கு வேற என்ன வழி இருக்கு சார்?
அவ்வளவுதான்.
அண்ணா சொல்லுங்க அண்ணா, வேற என்ன வழி இருக்குண்ணா? அண்ணா அண்ணா சொல்லுங்க அண்ணா ப்ளீஸ். ஹலோ அண்ணா, அண்ணா
சே, பிரேம் பை எப்படி பண்ணி தொலைகிறானே, பாவ விவரம் தெரியாத புள்ளைய இப்படி நம்ப வச்சு கழுத்த இருக்கிறானே.
அண்ணா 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 சொல்லுங்கண்ணா. அண்ணா வச்சிடாதீங்கண்ணா. அண்ணா.
அறிவு வந்துட்டாண்டி.
ஏய், பேக்ல ஏதோ வெயிட்டா எடுத்துட்டு வந்திருக்காண்டி.
ஹே, முறுக்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி.
ம், பிடிக்கும் பிடிக்கும். வாய் மூடிட்டு சும்மா இருடி. ஆ, கையில என்ன பார்சலா?
இது முக்கியமான பார்சல் மலர், உன்கிட்ட கொடுக்கலான்னு. இந்தா மலர்.
என்ன தீபாவளி பலகாரமா? ரொம்ப வெயிட்டா இருக்கு. புடி. தேங்காவா? கோஸ் லூசாடி, இவ்ளோ பெரிய கிஃப்ட் பாக்ஸ்ல தேங்காய் எடுத்துட்டு வர?
என்ன மலர் எப்படி சொல்லிட்ட? நான் முதல்ல நட்டு வச்ச தென்னை மரத்தோட முதல் காய் இது. அதான்.
ஏன் கிட்ட ஏது குடுக்குற? தேங்காய் கடைக்காரன் கிட்ட கொடுக்க வேண்டியதானே? பத்தோ இருபதோ கொடுத்துருப்பான்ல.
அப்படி இல்லை மலர், நீ தான் எனக்கு சாமி. அதான் இந்த காணிக்க. மலர், உனக்காக எப்ப என்ன வேணாலும் செய்வேன் மலர்.
ஓஹோ அப்படியா?
ம்.
அப்போ ஒண்ணு பண்ணு, இந்த தேங்காவை தலையில வச்சுக்கிட்டு இந்த கிரவுண்ட மூணு சுத்து சுத்தி வா.
ம்
இது இந்த சாமி சொல்லும் வாக்கு.
<laughs> சரி மலர்.
ம், போ.
நாம ஏன் கிரவுண்டை சுத்தணும்? ஐடியா வந்துருச்சு.
என்னடா
சபி, ரூபா கொஞ்சம் தள்ளு. ஸ்ரீ, நீ கொஞ்சம் தள்ள.
ஏய்,
ஒன்னு
சொன்னேன் நான்
ரெண்டு.
லேட்டஸ்டா எவ்வளவு ஐடியா கொடுத்தா கடைசியில திருவிளையாடலுக்கு போயிட்டானடா.
மூணு.
இவனெல்லாம் எப்படா திருத்துறது?
இந்த கிரவுண்ட் என்ன மலரு, இந்த உலகமே எனக்கு நீதான். அதான் ஒன்னு சுத்தி வந்தேன்.
ஹே சபி, இவனை திருத்தவே முடியாது. வா போலாம்.
மலரு, இத வெறும் தேங்காய் தான் நினைச்சிட்ட. அடுத்த தடவை காஸ்ட்லி பலகாரம் வாங்கிட்டு வரேன் உனக்கோசரம்.
காஸ்ட்லி என்னடா வாங்கிட்டு வந்து கொடுக்க போறேன்? ஜாங்கிரி ஏதாவது வாங்கிட்டு வந்து தரேனா?
உங்களுக்கு பாதுகாப்பாவும் இருக்கும்ல. நான் உங்க கூட வரலன்னு கோச்சிக்காதடி ப்ளீஸ்.
ஏய், ஈவினிங் செய்தியில வரணும். வேகமா அனுப்பு.
சரிங்க, அனுப்புறேன் சார்.
ஓபன் பண்ணு.
ஓபன் பண்றேன் சார்.
என்னடா இன்னும் ஓபன் ஆகல? டேய், ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னுக்கு செத்தவனாச்சடா, நீ எப்படிடா உயிரோட வந்த?
ஏய், மூன்று மாதத்துல செத்து போன ரஜினி திரும்ப பிறந்து வந்தார்ல, அத மாதிரி தான்டா இது.
அந்த முகம் என்ன, இந்த முகர?
நாங்க எந்த நேரத்துல எப்படி வருவோம்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவோம்.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு? எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
நீ யாரு?
நான் இங்க வேலை பார்க்கிற ஸ்டாஃப்.
எவ்வளவு கொடுத்து சேர்ந்த?
ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்து சேர்ந்திருக்கேன்.
சம்பளம்?
மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம்.
எத்தனை வருஷமா வாங்குற?
ஆறு மாசமா வாங்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீ எவ்வளவு கேட்ட?
கேவலம் பத்தாயிரம் ரூபாய்.
நீ எவ்வளவு கேட்ட?
பதினஞ்சாயிரம் கேட்டேன்.
எங்களெல்லாம் அடிச்சு கேக்குறியே, நீ எவ்வளவு கேட்ட?
ஐயாயிரம் கேட்ட.
அடிச்சுக்கிறாங்க.
ஏய் இருங்க
சார்.
ஆமா, இந்த ஆள் யாரு?
ஏய், இவர் தான் அந்த சேனலுக்கு ஓனர். இவங்க மூணு பேரும் மூணு வருஷமா என்ன வேலை வேணும் வேலை வேணும்னு நமித்தி எடுக்கிறாங்க சார்.
நம்ம கம்பெனில தான் என்னென்ன வேகன்சி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? அவங்க உங்களுக்கு திறமையான வேலையை போட்டு கொடுக்க வேண்டியதானே?
எங்களுக்கு வேலை வேணாம்.
ஏன்?
இந்த சேனல் திறந்து எத்தனை வருஷம் ஆகுது?
பதினஞ்சு வருஷம் ஆகுது.
பதினஞ்சு வருஷமா வேலை தேடி இந்த கம்பெனில நாங்க அலைஞ்சிருக்கிறோம். அதனால பதினஞ்சு வருஷம் சம்பளமும் போனஸும் சேர்த்து கொடுத்தாதான் இந்த கம்பெனில நாங்க வேலை செய்வோம்.
போனஸ் என்ன, வட்டியோட சேர்த்து வாங்கிக்கோங்க.
ராபு
வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார்.
வந்துட்டேன் சார்.
வணக்கம் சார்.
ஆல் ஸ்டாஃப் எல்லாரும் உடனே வாங்க.
நான் ஏந்திரான்னு சொல்லி நம்மள காலிவனை பார்த்துட்டாளே. நெக்ஸ்ட். வா வெண்ணிலா உன்னை தானே வானம் தேடுதே. உன் ஆசிரமத்தில் அமரு. உன் திருமுகத்தை கிட்ட திருப்ப கூடாதா?
நான் திருப்ப ரெடி, நீங்க பாக்க ரெடியா?
I am ready ready ready.
ஆ,
நீ எதுக்காக எங்க சேனலுக்கு வந்திருக்கிய?
நான் நல்லா வாசிப்பேன் சார், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
அடுத்த மாசம் மெரினா பீச்சில் ஒரு லைவ் ப்ரோக்ராம் இருக்குமா, அங்கே வந்து வாசி.
சார் நியூஸ் வாசிக்கத்தானே?
வேற எதமா நினைச்சிட்ட? You are இங்க appointment.
Thank you sir.
இந்த சொட்ட மண்டையா இருப்பேன், அவன்கிட்ட டீக்கு காசு கொடுப்பா.
ஆ கொடுத்துட்றேன் ரோஜா டிவி மாமா.
வாரது போறதுன்னா நீ மாமாவாக்கிது இல்லே. ம், நெக்ஸ்ட்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, வணக்கம். என்ன பேட்டியா? எடு எடு.
சார், நீங்க எப்படி அரசியலுக்கு வந்தீங்க?
அதை ஏமா கேட்கிற, நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல பேசியே ஆட்சியை பிடிச்சவங்களும் இருக்காங்க, பேசாம இருந்தே ஆட்சியை பிடிச்சவங்களும் இருக்காங்க, பேச தெரியாம இருந்து ஆட்சியை பிடிச்சவங்களும் இருக்காங்க. இவங்களையெல்லாம் பார்த்துட்டு தாம்மா நானும் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டேன்.
சார், அப்புறம் எப்படி சார் நீங்க கட்சியை வளர்த்தீங்க?
ஏம்மா அந்த கதையை கேட்கிற? நான் எங்கம்மா கட்சியை வளர்த்தேன், அது தானா வளர்ந்துச்சு, என் உடம்பும் தானா வளர்ந்துச்சு. இங்க பாரு, எல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ணி தான் வளர்த்தேன். இந்த பாரு, கட்சியை வளர்க்கணுங்கிறதுல நின்னு நிலைக்கணும்னா மக்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு முகம் வேணும்.
ஓ ம்
ஒரு நடிகனும் நடிகையும் நம்ம கட்சியில இருக்கணும். நான் கூட நடிகை நான் இல்லாம தான் நினைக்கிறேன்.
ஆ ஓகே. ஐயோ
ஐஸ்வர்யா கால்சீட்டுக்காக வெயிட்டிங். ஏன்னா எனக்கு கூட டூயட் பாட ஆசைம்மா.
சார், நீங்க அநியாயத்துக்கு ஆசைப்படுறீங்க.
என்ன அநியாயத்துக்கு ஆசைங்கிற?
ம்.
பாரு, எனக்கும் வயசாச்சு, கட்சியோ ஓஹோன்னு வளர்ந்துருச்சு. ஓ மாதிரி ஒரு சின்ன பொண்ணு உதவி ஒத்தாசைக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கயேன், உனக்கும் ஒரு நல்ல பொறுப்பை தர்றேன், நீங்க நம்ம கட்சியில வந்து சேர்ந்துக்க.
ஐயோ சார், ஆளை விட்டுருங்க சார்.
ஏன்?
நீங்க உண்மையாலுமே ஒரு வித்தியாசமான அரசியல்வாதி தான்.